பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, பிரதி தவிசாளர் அவர்களே, நகரசபையினுடைய கௌரவ செயலாளர் உட்பட ஏனைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, என்னுடைய இந்த சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நூரானியா வட்டாரத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு அந்த மக்களுடைய ஏகோபித்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நான் வெற்றி பெற்று இந்த சபையினுடைய ஒரு கௌரவ அங்கத்தராக இந்த இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்றேன். அதற்காக முதற்கண் எங்களுடைய கட்சியினுடைய தலைமைக்கும் எங்களுடைய கட்சியினுடைய கௌரவ பிரதி தலைவர் தாஜ் மில்லத் அல்ஹாஜ் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா சார் அவர்களுக்கும் என்னை இந்த சபையிலே ஒரு கௌரவ உறுப்பினராக தெரிவு செய்வதற்கு வாக்களித்த எங்களுடைய நூரானியா வட்டாரத்துடைய வாக்காளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இங்கே இங்கே நிறைய விடயங்கள் பேசப்படுகின்றன. குறிப்பாக காத்தான்குடியின் இந்த நகர எல்லைக்குள் இருக்கின்ற இந்த பிரதேசத்தை எதிர்வருகின்ற நான்கு ஆண்டுகளில் மிக வேகமாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும், இந்த பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டும். குறிப்பாக நிர்வாக ரீதியிலே எமது சபை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த நிதி பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அதுபோன்று ஏனைய சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்கின்ற முடிவுகள் அந்த ஆலோசனைகள் தவிசாளர் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பத்து வட்டாரத்தைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் இங்கே இருந்தாலும் மேலதிகமாக எமது கட்சிகளூடாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் இங்கே இருக்கின்றீர்கள். குறிப்பாக என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நூரானியா வட்டாரம் என்பது காத்தான்குடியிலே இருக்கின்ற பிரதானமாக பேசப்படுகின்ற இந்த குப்பை பிரச்சினைக்கு தீர்வு கொடுக்கின்ற ஒரு வட்டாரமாக இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற குப்பைகள் அனைத்தும் எமது பிரதேசத்திலே கொட்டி சேகரிக்கப்படுகின்றன. கடந்த இரண்டு வருடங்கள் எமது நிர்வாகத்திலே சபையினுடைய அதிகாரம் இல்லாத காரணத்தினால் குப்பைகள் கூடுதலாக தேங்கி அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு துர்நாற்றம் வீசுகின்றது. அதற்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும். அந்த மக்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய சுகாதார பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வு இந்த உயரிய சபையினால் எடுக்கப்பட வேண்டும், எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலே இந்த சபை இந்த ஊரை பற்றி, இந்த ஊரின் அபிவிருத்திகளை பற்றி சிந்திக்கின்ற போது இந்த குப்பை பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுகின்ற அதே வேளை அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த மக்கள் எதிர்நோக்குகின்ற அடிப்படை பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு இந்த உயரிய சபையிலே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள், அந்த மக்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் படுகின்ற கஷ்டத்தோடு நான் அன்றாடம் பங்கெடுக்கின்றவன் என்ற ரீதியிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அமானிதம் என்னுடைய இந்த காலத்தில் இன்ஷா அல்லாஹ் தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. ஆகவே நாம் எல்லோரும் எதிர்காலத்திலே அந்த பிரதேச மக்களுடைய இந்த ஊரிலே இருக்கின்ற குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற அதே வேளை அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் இந்த குப்பையால் அந்த குப்பைகள் சேகரிக்கப்படுகின்ற போது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை இந்த உயரிய சபையிலே எமது காலத்திலே பெற்றுத்தர வேண்டும் என்று நான் பணிவுடன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த சபையிலே எனக்கும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் அளித்த கௌரவ தவிசாளர்களுக்கு நன்றி கூறி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.